எடப்பாடியார் பதில் கொடுத்த ஐயா வந்து இடம் பதில் கொடுத்துருக்காரு அவங்களுக்கும் கட்சிக்கு இல்லை அவங்க ஏதோ பேசுறாங்க அப்படின்ற மாதிரி பதில் கொடுத்துருக்காரு அதிமுக வந்து தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய கட்சி இப்போ அது வந்து சிரிஞ்சு போயிருக்கிறது ஆனா அடித்தட்டு தொண்டர்கள் முதற்கொண்டு எல்லாருமே விரும்புறது மறுபடியும் அதிமுக ஒன்றியிலிருந்து ஒரு விருப்பம் அடித்தட்டு தொண்டர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே விரும்புகிறார் பெரிய பதவியில் இருக்கோம் முக்கிய பகுதியில் புறக்கணிச்சிட்டு வர இல்ல நல்ல நல்ல கருத்து நல்ல கேள்வி கேட்டுக்கிறீங்க நல்ல நாங்க அதிமுகல நீங்க சொல்ற மாதிரி நம்ம டிஸ்ட் எடுத்துக்கோம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் எடுத்துக்கோ நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஃபீல்டுல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ இல்ல கழகத்துடைய ஒன்றிய செயலாளர்களோ இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பாளர்கள் யாராச்சும் இந்த மாதிரி தேவையில்லாம இவங்கனால இந்த கட்சினால குழப்பம் உருவாகுது கட்சிக்கு வந்து பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல உங்களால சொல்ல முடியுமா ஒருங்கிணைங்க ஒருங்கிணைங்க ஒன்னா சேருங்க எத்த ஒன்னா சேர்த்து சொல்றீங்க முன்ன எங்களுக்குள்ள பிரச்சனை பிரச்சனைங்க என்ன ஒன்னா இருந்தோம் எல்லாமே ஒன்னா இருந்தோம் இதுல பிரிவினை வந்து ஒரு தலைமை ஒற்றை தலைமை வந்து இது தொண்டர்களுடைய எல்லாருடைய ஆர்வங்களும் எல்லாருடைய கோரிக்கை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட எல்லாம் நாங்கள் வந்து எல்லாமே ஒற்றை தலைமை இருந்தால் தான் எங்களால் அம்மா மாதிரி செயல்பட முடியும் அம்மா மாதிரி இருக்கணும்ன்றோம் தான் போகணும் இந்த ஒற்றை தலைமை போகும்போது அவர் வந்து எல்லாமே வந்து எடப்பாடியார் தலைமையில எல்லாமே வந்தாங்க எல்லாமே அக்செப்ட் பண்ண உங்களுக்கு தீர்ப்பு கூட கோர்ட் நீதிமன்றம் கூட அவர் பக்கம்தான் எல்லாமே கொடுத்துருக்கு அதுக்கு தவிர மக்களும் அப்படிதான் இருக்காங்க இவங்களுக்கே இவங்களே வெளியே போனாங்க இவங்க ஒண்ணு நாங்க வெளியே போகணும்னு சொல்லி இவங்களும் எல்லாம் போனாங்க ஓபிஎஸ் ஏற்கட்டும் எல்லாமே இன்னைக்கு நீங்க சொல்ற ஆளுங்க யாரெல்லாம் சொல்றீங்களா இவங்களுக்கு என்ன அடிப்படையில் நாங்க சேர்த்துனும் சொல்றீங்க எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் எதிர்ப்பதான் பண்ணின்னு வராங்க இவங்க கட்சிக்கு எதிர்பார்க்காங்களா இப்ப அதிமுக தலைமை எடப்பாடி தலைமையில இன்னைக்கு அதிமுக செயல்படுது இதுல யாரும் எதிர்ப்பார் இவங்க செயல்படுறவங்க பூராமே வந்து திமுகவுக்கு சாதகமாகவும் மேல இருக்க பிஜேபிக்கு சாதகமாகவும் இப்படிதான் போய் இருக்காங்க யாருமே வந்து இன்னைக்கு அதிமுக ஆதரவா இவங்க எல்லாம் இன்னைக்கு அவங்க அவங்க தனித்தனியா போயிட்டு இன்னைக்கு கூட்டணியில ஏதோ ஒரு கூட்டணியோட சேர்ந்து நம்ம ஜெயிக்கணும் எல்லாமே தூத்தாங்க இப்ப சொல்றாங்க நாங்க என்ன அவங்க விளைவா அனுப்பணும் இவங்க சொல்லாமில் இப்ப என்ன சொல்லணும் நாங்க ஆதரவு தரோம் நீங்க எப்ப தேவைப்பட்டாலும் நாங்க உங்க அழைப்பை நாங்க எல்லாம் எடப்பாடியார் தலைமையிலும் திமுகவுக்கு நாங்கள் எப்போ எங்களுடைய ஆதரவு உண்டுன்னு சொல்லிட்டு அவங்க சசிகலா அம்மாவும் சொல்லணும் ஓபிஎஸ் சொன்னோம் பிரிஞ்சு போனவங்க எல்லாமே இதை சொல்லணும் கட்சி நல்லா இருக்கணும்னா கட்சியுடைய தொண்டனுடைய உணர்வை எல்லாமே இந்த கட்சியுடைய தலைவர் உருவாக்கிய எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கத்தை காப்பாத்துணும்னா ஒவ்வொரு பிரிவு இப்ப வெளியில இருந்து அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க கட்சி ஒன்று ஒன்னா சேரணும் சொல்றவங்க எல்லாம் அறிக்கை விடுத்தோம் எடப்பாடியார் தலைமையில நாங்க எல்லாம் வந்து செயல்படுத்துக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் எங்களை பயன்படுத்திக்க ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க அதெல்லாம் நாங்க செயல்படுறோம் அவங்க சொல்லணும் நாங்க எடப்பாடியார் தலைமையில நாங்க எல்லாம் செயல்படு தயாரா இருக்கிறோம் எல்லாம் வரோம் அவருடைய தலைமையில நாங்க செயல்படுறோம் அப்படின்னு சொல்லணும் இது மாதிரி அவங்க சொல்லணும்ல

பாரதிய ஜனதாக்கு ஆதரவா காங்கிரஸ் ஆதரவா திமுக அப்படின்னு மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சாங்க இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் அந்த சிந்தனையில இவங்களுக்கு ஓட்டு போட்டா இவங்க யாருக்கு போடுவாங்க நமக்கு தேவை மத்தியில பாரதிய ஜனதா இல்லைன்னா காங்கிரஸ் இதுதான் மக்கள் திங்க பண்ணாங்கள தவிர ஒரே மனசு வேவ் இது தமிழ்நாடு பூரா கன்னியாகுமரி வந்து சென்னை வரலாம் இதுக்கு ஏற்பட்ட வேவ் உங்களுக்கு தெரியாது ஒண்ணு இல்லை இல்லைன்னா ஒவ்வொரு தொகுதியில ஒவ்வொரு மாதிரி ஆயிருக்கணும்